அனைத்து நிர்வாகிகளுக்கும் கூட்டமைப்பு சார்ந்த தொழிற்சங்கங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து நிர்வாகிகளுக்கும் அனைத்து சங்கத்துக்கும் நான் எழுதி வச்சேன் தனித்தனியாக வேணான்ற.
திருப்பத்தூர் என்பது மிகப்பெரிய வரலாற்றுக்கு முன்னுதாரணமான ஊர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே இந்தியாவிற்கு மாவட்ட ஆட்சியரகம் அமைத்து கொடுத்த ஊர். இந்தியாவின் சுதந்திரத்துக்கு முதன் முதலாக வித்திட்டது வேலூர் சிப்பாய் கழகம். இப்படி எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்த ஊர் தான் நமது வடார்காடு மாவட்டம். அதிலும் திருப்பத்தூர் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கே வந்து தொழிற்சங்க போர்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு கட்சி சார்பாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தலைவர், மாவட்ட தலைவர் எல்லாரும் போட்டோவோட போட்டிருக்காங்க. என்னன்னா அந்த தொழிற்சங்கத்தில் தான் இருந்தாலும் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாங்க. இதே கம்யூனிஸ்டுடைய சிஐடியூ இதை பார்த்தீங்கன்னா அந்த கதிர் அருவாள், சுத்தி அருவாள், அந்த சின்னம் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இங்கே எல்லாருமே ஒன்று, நமக்கு அந்த சின்னம் மட்டும்தான், உழைப்பாளருடைய சின்னம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. இப்போ திமுக அந்த போர்டை பார்த்தீங்கன்னா அவங்க சார்ந்த கட்சிக்காரங்களுக்குள்ளே வரும்போது அவங்க சட்டசபையில் பேசுகிறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு கட்சிக்காரன் அவங்கவுங்க சார்ந்த ஆட்கள் வரும்போது மட்டும் பேசுகிறாங்க. பொதுவாக எல்லா தொழிலாளருக்கும் ஏற்ற மாதிரி போராடுறது, முன்னெடுக்கிறது, அவங்களுடைய பிரச்சனைகளை அரசு கவனத்துக்கு கொண்டு போய் தீர்வு காண்றது இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, சிஐடி கட்சிகள் மட்டும்தான். ஏன்னா இவங்க வாரத்துக்கு குறைந்தபட்சம் 7 நாள் இருக்குதுன்னா 7 நாளுமே போராட்ட களமாக தான் அவங்களுக்கு இருக்குது. இதில் என்னுடைய திருப்பத்தூர் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தின் சார்பாக நான் கலந்துக்கிட்டு ஒரு சிறிய உரையாற்ற வாய்ப்பளித்ததுக்காக நன்றி. இந்த 68 நாட்கள், 62 நாட்களும் தொடர்ந்து போராடி இதை வெற்றிக்கான வாய்ப்பாக அமைத்து கொடுத்த அனைத்து சிஐடி உறவுகளுக்கும் கூட்டமைப்பு சங்கங்களுக்கும் திருப்பத்தூர் மாவட்ட சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு ரிப்போர்ட்டர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.